நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இக்கவிதையை தேட்டியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி சங்கர கோமதி கருப்புசாமி. அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்கின்றேன். கவிதை தனிமை. தனியாக அமர்ந்திருக்கிறேன் வசந்தத்தின் வரவுக்காக. கூவிலம் குருவிகளின் ஒலியுடன் மயில்களின் அகவல்கள் உன் வருகையை எதிர் ஒலிக்கின்றன. நெடுநல் வாடை என தவித்திருக்கிறேன். குறிஞ்சியாய் வா. கனநேர பிரிவெனிலும் பாலைவாய் தவிக்கிறது. பாலைவை பசுமையாக்கி வா. கண்களில் காதல் விழ எடுத்து காத்திருக்கிறேன். இதய வாசலுக்கு சுவாசமாய் வா. இந்த பூக்கள் மகரந்தம் பொழிகிறது, உன்னை வரவேற்கட்டும். என் தனிமையை இனிமையாக்க யாழெடுத்து இசைமீட்டி இருவரும் சுரங்கள் கோர்க்கலாம் வா. அற்புதம், அற்புதமான கவி வரிகள். அன்பு கவிஞரை மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இது RGR மோகன்.